ச்சே, என் கண்ணால நான் பார்த்ததெல்லாம் கனவா நினைவா எதுவுமே புரியல. துளி கூட வித்தியாசமே இல்லை. அந்த பொண்ணோட ஃபேஸ் அப்படியே அஞ்சு ஃபேஸ் மாதிரியே இருக்கு. இப்போ நான் என்ன பண்றது? ஃபங்க்ஷனுக்கு போகணுமா இல்லை இப்படியே வீட்டிலே இருக்கிறதா? வீட்டிலே இருந்தா ஒன்றும் நடக்காது. அந்த பொண்ணு யாரு, எதுக்கு இங்க வந்திருக்காங்கன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் அந்த பொண்ணை பார்த்துருக்கணும். அஞ்சு மாதிரியே இருக்கான்றது என்கிட்ட யாருமே சொல்லவே இல்லை. எனக்கு தெரியாம இந்த வீட்டில் என்னென்னமோ பிளான் நடந்துட்டு இருக்கு. இல்லை, நம்ம இங்கே இருந்தா சரி வராது. பேசாம எந்திரிச்சு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியதான். ஃபங்க்ஷன் போனால் தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு எல்லாரும் நம்ம கிட்ட வந்து பேசிட்டு இருப்பாங்க. நமக்கு அது பிடிக்கவும் செய்யாது. இப்போ என்ன பண்ணலாம்? ஃபங்க்ஷன் எந்த இடத்துல நடக்குன்னு கூட எனக்கு தெரியாது. எதை பத்தியுமே நான் அவன்கிட்ட கேட்கவே இல்லை. நான் ரூமை விட்டு வெளியே வந்ததும் நான் ஃபங்க்ஷனுக்கு வருவேன்னு அம்மா அப்பா எல்லாரும் எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. இப்போ என்ன பண்ணலாம்? பேசாம நம்ம கிளம்பி போகிறது தான் பெட்டர். வீட்டில் சர்வெண்ட் யாராவது இருக்காங்கன்னா அவங்க கிட்டே கேட்டு பார்க்கலாம். ஃபங்க்ஷன் எங்கே நடக்குதுன்னு கேட்டாலே அவங்க ஒரு மாதிரி பார்ப்பாங்க. நமக்கு வேற ஆப்ஷன் இல்லை. அவனுக்கு இந்த டைம் ஃபோன் பண்ணியும் கேட்க முடியாது.
என்ன தம்பி, ஃபங்க்ஷன் போகாம இங்கே இருக்கீங்க?
இவர்கிட்ட பேசாம கேட்டுருவோம். அது அண்ணே, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்துச்சு. அதான் நான் ஃபங்க்ஷன் போக வேண்டாம்னு நினைச்சேன். எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா?
ஆ, என்ன தம்பி, சொல்லுங்க.
அது கொஞ்சம் வேலை டென்ஷன்ல ஃபங்க்ஷன் எந்த மண்டபத்துல நடக்குதுன்னு மறந்துட்டேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னா கொஞ்சம் சொன்னீங்கன்னா நான் போயிட்டு வந்துருவேன்.
அவ்வளவுதானே, அதனால என்ன? என்கேஜ்மெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் அடிச்சாங்கன்னா அதுலயே இருக்க அட்ரஸ்.
ஓ ஆமா இல்ல. சரி சரி அண்ணே, ரொம்ப thanks.
ஆ சரி தம்பி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போறேன்.
ஆ சரிண்ணே. அவன் வாங்கி கொடுத்த ட்ரெஸ் போட்டுட்டு ஃபங்க்ஷன் போனான். அட்லீஸ்ட் அவனாவது கொஞ்சம் ஹாப்பியா இருப்பான். இதுக்கு மேலே இங்க இருந்து நம்ம என்ன பண்ண போறோம்? அட்லீஸ்ட் அங்க போனாலாச்சும் என்ன நடக்குது என்னன்றது நமக்கு புரியும். எதை பத்தியும் தெரிஞ்சுக்காம அந்த பொண்ணுகிட்டயோ இல்லை யார்கிட்டயோ எதுவுமே கேட்க முடியாது. சரி, நம்ம சீக்கிரமா கிளம்பலாம்.
என்னால நம்பவே முடியல. ஜனனிக்கு அம்மா எப்படி என்கிட்ட பேசுனாங்க? அதுவும் என்ன மைனின்லாம் கூப்பிட்டாங்க. ஒருவேளை அவங்க முன்னாடி நடிச்சிருப்பாங்களோ? வேண்டாம், இந்த சந்தேகத்தை இங்கே தீர்த்துருவோம், அதான் நல்லது. வாங்க மைனி, அண்ணா அங்கே சேர் இருக்கு, நம்ம அதுல போய் இருக்கலாம். ராணி எல்லாரும் அங்கேயே நிக்காவ. இப்பவுமே ஆள் கூட்டம் எவ்வளவு வந்துச்சுன்னு பாத்தீங்களா? இந்த ஃப்ரெண்ட்ல எல்லாம் நம்ம இருக்கணும்னு நினைச்சா முடியாது. இந்த ஃப்ரெண்ட்ல நின்று தான் ஃபங்க்ஷனை பார்க்க வேண்டியதா இருக்கு. என்ன நார்மலா நம்ம கிட்ட பேசிட்டு வராங்க? அப்போ உண்மையிலேயே நம்ம கிட்ட சண்டையெல்லாம் தீர்ந்துருக்குமோ? சரி, நம்ம கேட்டு பார்ப்போம். ஜனனி அம்மா. ஆ, என்ன மைனி, சொல்லுங்க. இல்ல, நான் கேட்கேன்னு நீங்க தப்பா நினைக்காதீங்க. எதுனாலும் கேளுங்க. நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நீங்க கேளுங்க. அது வந்து எப்படி கேட்கறதுக்குன்னு. நேற்று வரைக்கும் என் மூஞ்சியை பார்த்தே பேச மாட்டீங்க. என்ன கண்டாலே உங்களுக்கு ஆகாது. இன்னைக்கு எப்படி இவ்வளவு நார்மலா சகஜமா பேசுறீங்க, அப்படிதானே? ஆமா. ஒன்றும் இல்லை, திருந்திட்டேனே வச்சுக்கோங்களேன். என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க? திருந்ததுக்கு நீங்க என்ன அவ்வளோ கெட்டவங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா நான் கெட்டவளா தான் இருந்தேன். இல்ல அப்படியெல்லாம் கிடையாது. கண்டிப்பா உங்களோட கோவம் நியாயமான கோவம் தான். என் பொண்ணு இப்படி பண்ணியிருந்தாலும் என்னால இவ்வளோ சீக்கிரம் எல்லாம் மன்னிச்சிருக்க முடியாது. கண்டிப்பா யாராலையும் மன்னிக்க முடியாது. எனக்கு இப்பவும் கோவமா தான் இருக்கு. ஏன்னா நீங்க யாரும் பார்த்ததில்ல ஜனனியை நானும் அவங்க அப்பாவும் எப்படி வளர்த்தோம் அப்படின்னு. இல்ல அப்படியெல்லாம் கிடையாது. கண்டிப்பா எங்க எல்லாருக்கும் தெரியும். ராணி அக்கா எங்ககிட்ட எல்லாம் சொல்லியிருக்காங்க. எனக்கும் இந்த விஷயத்துல கோவமா தான் இருந்துச்சு. ஆனா நம்ம வீட்டுக்கு வந்த பிள்ளை, நீங்களும் அவங்கள ஒதுக்கிட்டீங்க. நானும் அப்படியே இருந்தா நல்லா இருக்காதுல்ல. அதனால தான் நானும் உங்க மேல நான் என்னைக்குமே குறை சொல்ல மாட்டேன். பிள்ளைங்க பண்ண தப்புக்கு நம்ம எதுக்கு கோச்சிக்கிட்டே இருக்கணும்? அது மட்டும் கிடையாது, உங்க பையன் என் பொண்ணை எப்படியெல்லாம் பாத்துக்கிறான் அப்படின்றத நான் நேர்லயே பார்த்துட்டேன். கண்டிப்பா நானே ஒரு மாப்பிள்ளை பார்த்து வச்சிருந்தா கூட ஜனனியை இப்படி இவ்வளோ அழகா பாத்துக்கிற ஒரு பையன் கிடைப்பானான்னு எனக்கு சந்தேகம் தான். அவ மேல கோவப்பட்டு நான் என்ன பண்ண போறேன்? நான் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை பெற்று வச்சிருக்கேன். என்னைக்கா இருந்தாலும் என் பிள்ளைங்க தானே. நீங்க பேசுறது கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவ மேல கோவப்பட்டுட்டு அவளையும் பையனையும் நான் ரொம்ப தப்பா பேசிட்டேன். என்ன மன்னிச்சுக்கிடுங்க. ஆனா அதை எதுவும் மனசுல வச்சுக்காம நீங்களும் உங்க பையன் உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் என் பொண்ணை ரொம்ப நல்லா பாத்துக்கிறீங்க. என் வீட்டுக்கு வந்த பொண்ணு கண்டிப்பா அவளை கண் கலக்காம பாத்துக்கிறது எங்களோட பொறுப்பு இல்லையா? அவ எனக்கு மருமக கிடையாது, அவ என் பொண்ணு. பூமாரி எனக்கு எப்படியோ அதே மாதிரி தான் ஜனனியும். எல்லாரும் சும்மா பேச்சு வார்த்தைக்கு சொல்லுவாங்க, ஆனா வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட சண்டைங்க இருக்கும். இங்க அப்படி கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் அவ என் பொண்ணு தான். உங்க பொண்ணை நீங்க ரொம்ப நல்லா வளர்த்துருக்கீங்க. எது நல்லா வளர்த்துருக்கோமா? அவளுக்கு தான் எதுவுமே தெரியாதே. எனக்கு அவளை ஒரு வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்தா எப்படி தான் வாழ போறாரோன்னு நினைச்சு ரொம்ப கவலையா இருந்துச்சு. அவளுக்கு ஒரு வேலை பண்ண தெரியாது. எப்படிடா அவளை ஒரு வீட்டுக்கு கட்டி கொடுத்து அந்த வீட்டுக்கு அனுசரிச்சு அவ போவாளோ அப்படின்னு நினைச்சு நானும் எங்க வீட்டுக்கார வீலும் ஒரு நாள் கூட பேசாத நாளே கிடையாது. அவளை பத்தி தான் எப்பவுமே பேசிட்டே இருப்போம். ஃபர்ஸ்ட் வந்தப்போ ஜனனி அப்படிதான் இருந்தா. ஆனா அவளாவே ஒவ்வொரு விஷயமா கத்துக்கிட்டா. அவளை நான் ஒரு வேலை பண்ணவே சொல்ல மாட்டேன். ஒவ்வொரு விஷயமா அவளாதான் என்கிட்ட கேட்டு எடுத்து அவங்க சித்தி வீட்ல எல்லாம் போய் கேட்டு எடுத்து ஒவ்வொரு விஷயமா பண்ணுவா. இப்ப எவ்வளவு பொறுப்பான பொண்ணா இருக்கான்னு தெரியுமா? கேட்கறதுக்கே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாத்துக்கும் நீங்க உங்க பையன் எல்லாரும் தான் காரணம். கண்டிப்பா எனக்கு கோவம் போன மாதிரி எங்க வீட்டுக்காரவியலுக்கும் அவன் மேல இருக்கிற கோவம் போகும்னு நம்புறேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நான் ராணிக்கிட்ட சொல்லும்போது நீங்க கேட்டிருப்பீங்க, இருந்தாலும் முறைன்னு ஒன்று இருக்குல்ல, அதனால தான் சொல்லுங்க. என் சின்ன பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அடடே, கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பையன் யாருன்னு உங்களுக்கே தெரியும். தெரியுமே, நம்ம ஆதி தானே. ரொம்ப நல்ல பையன், உங்களுக்கு ஏத்த மருமகன் தான். ரொம்ப பொறுப்பான பையன், நல்ல அனுசரணையான பையன். அவங்க வீட்டுல அவங்கள நல்லா வளர்த்துருக்காங்க. கண்டிப்பா உங்க பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவ. ஆமா, எனக்கு இப்பதான் தெரியுது, என் ரெண்டு பொண்ணுங்களும் நல்லா கொடுத்து வச்சவங்க தான். நாங்களே தேடி இருந்தா கூட இந்த மாதிரி புருஷன் அவங்களுக்கு கிடைச்சிருக்க மாட்டாவ. கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க வீட்டுக்காரர்கிட்டயும் நான் பேசிட்டேன். வெளியூர்ல இருந்து வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகும். அங்க கொஞ்சம் வேலை இருக்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நிச்சயதார்த்தம் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கணும். ராம்கிட்டயும் நேரில் பார்த்து தான் சொல்லணும். ஜனனிட்டே நான் சொல்லிட்டேன், ராம வந்து ஃபங்க்ஷன் வருவா இல்லையா கல்யாணத்துக்கு, அப்ப நேரில் பார்த்து சொல்லலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். எனக்கு இப்பதான் திருப்தியா இருக்கு. இவ்வளவு நாள் இந்த ஒரு வருத்தம் என் மனசுல இருந்துட்டே இருந்துச்சு. இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அட, இங்க என்ன நடக்குது? அம்மாவும் அத்தையும் பேசிட்டு இருக்காங்க. போட்டுக்கிற மாதிரி தெரியல. ரெண்டு பேரும் ஹாப்பியா பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அம்மா.
வா ஜனனி. அம்மா நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அத்தை நீங்க ஏன் உன்கிட்ட தான் நான் பேசிட்டேன்ல, அப்புறம் உங்க அத்தை கிட்ட பேசாம இருந்து என்னத்தை சாதிக்க போறேன்? அம்மா நிஜமாவா? அம்மா நீங்க அத்தைக்கிட்டையும் பேசிட்டீங்களா? என்னால நம்பவே முடியலம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க கிட்ட கோவத்தை காமிச்சு நான் என்ன பண்ண போறேன்? நடந்தது நடந்து போச்சு. ஆனா அம்மாக்கும் அப்பாக்கும் இப்போ உன் மேல கோவம் தான். பரவாயில்ல, நீங்க என்கிட்ட பேசிட்டீங்களா, எனக்கு அதுவே போதுமா. அத்தைக்கிட்டையும் பேசிட்டீங்க, இவகிட்டையும் நீங்க பேசிடுவீங்க. இதை விட எனக்கு என்ன சந்தோஷம் இருக்கு? நீங்க என்ன நாலு அடி அடிச்சா கூட எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆமா ஆமா, இப்போலாம் நல்லா வக்கடையா பேசுங்க. ஜனனி வா, ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது, நம்ம அதுல போய் இருப்போம். இதுல எங்க இருக்கிறதுக்கு மொத்த இடமும் எல்லாரும் வந்து இருந்தாச்சு. ஆமா, ஃபங்க்ஷனுக்கு நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தோம். அங்கே இங்கேன்னு ஒவ்வொருத்தங்கிட்டையும் பேசி பேசி நான் பாரு எல்லா இடத்துலயும் ஆள் இருந்தாச்சு. இனி நம்ம ஒரு ஓரமா நின்று ஃபங்க்ஷனை பார்க்கணும், அவ்வளவுதான். இந்த பிள்ளைங்க எல்லாம் எங்க போயிட்டாங்க? யாருமே ஆளே காணோம். எல்லாரும் பொண்ணை பார்க்கறதுக்குன்னு அவங்க ரூமுக்கு போயிருக்காவ. ஜனனி, பூமாரி உன் கூட தானே நின்னா? ஆமாத்த, அங்கதான் நிக்கா. வாங்க நம்ம அதுல போய் நிக்கலாம். இங்க நின்னா அங்க நிக்கி பின்னாடி இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. நம்ம ஒரு சைடுல போய் நிப்போம். ஆ சரி வா ஜனனி. மைனி வாங்க. ஓ மைனினெல்லாம் கூப்பிடுற அளவுக்கு போயிட்டீங்களோ? இவ ஒருத்தி. சரி சரி வாங்க வாங்க. எட்டி சத்யா ஜோனி, இவங்க தான் கல்யாண பொண்ணுன்னு நினைக்கேன்.
ஆமா, அழகா மேக்கப்லாம் போட்டுட்டு நிக்காங்கல்ல, அப்ப இவங்க தான் கல்யாண பொண்ணு.
அட லூசுங்கள பாரு, பிரைடல் ரூம்ல வேற யார் தான் இருப்பாங்க? கல்யாண பொண்ணு தான் இருப்பாங்க.
இட்டி இவ்வளோ அழகா இருக்காங்க பத்தியா? இட்டி என்னமா அவங்க கிட்ட பேசு, இப்படி பேசாம நின்னா அவங்களும் பார்த்துட்டே இருக்கா பாரு.
நீங்க யாராவது பேசுங்கட்டி, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அவங்களும் எதுவுமே கேட்காம இருக்காவ. இவ்வளவு பாரு அப்படியே நின்னுட்டு இருக்கா. எல்லாரும் வாங்க. நீங்க யாரு? எனக்கு உங்க யாரையும் அடையாளமே தெரியலையே. இம்மா ஒரு வழியா அவங்களே பேசிட்டாவ. நாங்க மாப்பிள்ளை வீட்டு சைடுல இருந்து. ஓ அவங்க ஃபேமிலியா? நான் உங்களை பார்த்ததே இல்லையா, அதனால தான் தெரியல, சாரி. அதெல்லாம் பரவாயில்ல, இருக்கட்டும். நீங்க எல்லாரும் இந்த ஊர் தானோ? உங்களை பத்தி நான் கேள்விப்பட்டதே இல்லையே. இல்ல இல்ல, நாங்கெல்லாம் கன்னியாகுமரி. ஓ ஆ சொல்லியிருக்காங்க, எங்க ஊர்ல இருந்து எங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வராங்க அப்படின்ட்டு ஃபோன் பண்ணும்போது சொன்னாங்க. அப்போ அது நீங்க தானோ? ஆமா, நான் கேட்கணும்னு நினைச்சேன். இதுல யாரு சத்யா?
எட்டி சத்யா பாரு, உன்னை மட்டும் தெரிஞ்சிருக்கு.
நான் தான் சத்யா. ஓ நீங்க தான் சத்யாவா? உங்களுக்கு சத்யா மட்டும்தான் தெரியுமோ? சேச்சே அப்படியெல்லாம் கிடையாது. எனக்கு எல்லாரையுமே தெரியும். ஆனா சத்யா நேம் மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருந்துச்சு, அதனால தான் கேட்டேன். அப்படியா? என் பேரு நந்தினி, இவ பேரு சோனி, அதுக்கு அடுத்தது சத்யா, லாஸ்ட்ல நிக்கிறது சத்யாவோட ஃப்ரெண்டு காவியா. அப்படியா? சரி வாங்க, எல்லாரும் இதுல உட்காந்து பேசலாமே.
பரவாயில்ல இருக்கட்டும், நாங்க ஃபங்க்ஷன் தொடங்குறதுக்கு முன்னாடி உங்களை பார்த்துட்டு போனோன்னு தான் வந்தோம்.
ஆமா, அப்புறம் நீங்க ரொம்ப பிஸி ஆயிடுவீங்களா? ஓ அப்படியா? உங்க மேக்கப் ரொம்ப அழகா இருக்கு, Dress கூட சூப்பரா இருக்கு.
நீங்க இவ்வளவு கிராண்டா ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, ஆனா ஜுவல்ஸ் எதுவுமே போடலையே.
அது ஒன்றும் இல்லை, எனக்கு கோல்டு ஜுவல்ஸ் எல்லாம் அவ்வளவா போட பிடிக்காது. நான் கழுத்துல போட்டிருக்கேன்ல, அது டைமண்ட் நெக்லஸ். இட்டி பாருட்டி, டைமண்ட் நெக்லஸா?
அம்மா அதுக்கு தான் இப்படி ஜிகி ஜிகின்னு மின்னுவு.
அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸுக்கு கோல்டு ஜுவல்ஸ்லாம் போட்டால் நல்லா இருக்காதுல்ல, அதனால தான் நான் ஒரே ஒரு நெக்லஸ் மட்டும் போட்டுக்கிட்டேன்.
அப்போ மேரேஜ்க்கும் இந்த மாதிரி டைமண்ட்ஸ் தான் போடுவீங்களோ?
இல்ல, எனக்கு கோல்டு அவ்வளோ பிடிக்காது. ஆனா நம்ம ஊர்ல இப்படி கோல்டு நிறைய போட்டா தானே கல்யாண பொண்ணு மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனாலே கொஞ்சம் கோல்டு வாங்கியிருக்கேன், அதுதான் போடுவேன்.
நீங்க இப்படி நின்றுட்டே இருக்கீங்க, உங்களுக்கு கால் வலிக்கலையா? இன்னும் ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சு முடியுது வரைக்கும் நீங்க நின்றுட்டே தான் இருக்கணும்.
ஆமா, நானும் ஃபங்க்ஷன் இப்போ ஆரம்பிச்சிரும் அப்படின்ட்டு நின்றுட்டே இருக்கேன். ஆனா இன்னும் ஆரம்பிச்ச பாடு இல்லை. ஆமா, வெளியே என்னதான் நடக்குது?
இப்போ ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கேன். எல்லாரும் வந்தாச்சு, நாங்கெல்லாம் இப்பதான் வந்தோம். ஆனா மாப்பிள்ளை எல்லாருமே அப்பதே கார்ல வந்தாச்சே.
இன்னும் வர வேண்டியவங்க யாராவது இருக்கும், அதனால தான் ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க. சரி, நீங்க எல்லாம் உட்காருங்க. ஒண்ணுல இங்கே உட்காருங்க, இல்லைன்னா ஃபங்க்ஷன் ஹாலில் போய் உட்காருங்க. ஏன்னா நிறைய பேர் வருவாங்களா, அப்புறம் உங்களுக்கு உட்காரதுக்கு இடமே கிடைக்காது.
பரவாயில்ல, நாங்க உங்ககிட்டே நின்னுப்போம்ல. ஆமா, அப்பதானே எல்லா போட்டோலயும் நாங்க தெரிவோம்.
உங்க ஊர்ல இருந்து நீங்க 4 பேர் தான் வந்திருக்கீங்களா பசங்களா?
இல்ல, இன்னும் எங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க, அப்புறமா தம்பி தங்கச்சி இருக்காங்க. எங்க அக்காக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, அதனால இந்த ஆண்டிக்கு கூடயே தான் உட்காந்துட்டு இருப்பா.
ஐயோ, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஆண்டிங்க செட்ல சேர்ந்துடணுமோ?
சேச்சே, அப்படியெல்லாம் இல்ல, எங்க அக்கா அப்படிதான்.
சரி ஏச்சி வாங்கடி, நம்ம போய் சீட்டு பிடிச்சி இருப்போம். ஃப்ரெண்ட்ல இருந்தா தான் ஃபங்க்ஷன்லாம் செம்ம தெரியும்.
சரி, அப்ப நாங்க போய் அங்க இருக்கோம், ஃப்ரெண்ட்ல சீட்டு பிடிச்சி. ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகும்போது உங்ககிட்ட வாரோம்.
ஆ சரி நந்தினி, ரொம்ப thanks. உங்களை எல்லாம் மீட் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கு தான், நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க பேச மாட்டீங்களோ பேசுவீங்களோ நினைச்சு தான் வந்தோம்.
அதெல்லாம் இல்லை, நான் நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசுவேன் எல்லார்கிட்டயும். என் தங்கச்சி இப்பதான் வெளியே போனா, அவ என்னை விட ஃப்ரெண்ட்லி, எல்லார்கிட்டயும் நல்லா ஜாலியாக பேசுவா. ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயாச்சான்னு பார்த்துட்டு வரேன்னு போனா இன்னும் ஆளை காணோம். அவளோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்திருப்பாங்க, அப்படியே அங்கே ஜால்ரா தட்டிட்டு இருப்பா. அவ வந்ததுக்கப்புறம் அவகிட்ட உங்களெல்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அப்புறமா நீங்க எல்லாரும் ஜாலியாக பேசிட்டு எடுத்துட்டு இருங்க. ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா நான் கொஞ்சம் பிஸியாயிருவேன்ல.
ம் சரிக்கா.
சரிடா, அப்ப நீங்க எல்லாரும் அங்கே போய் இருங்க, சரியா?
ம் சரிக்கா.
பாய். ஆ பாய் சத்யா. இது வாங்க எல்லாரும் போவோம்.